என் பெயர் பேராசிரியர் சந்திரசேகர். ஒரு கல்லூரியில் மேலாண்மைத்துறையுடைய எம்பிஏ டைரக்டராக இருக்கேன். இவ்வளோ படித்து டாக்டர் பட்டம்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு ஏன் உடுக்கும் கையுமா இப்படி கோயிலாக சுற்றிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால் அதுக்கோட உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆதியில் தமிழகத்தில் ஆண்ட பரம்பரை என்றால், மண்ணின் மைந்தர்கள் என்றால், தொன்ம குடியினர் என்றால் முத்தரையர்கள் மட்டும்தான். நமக்கு மட்டும்தான் இந்த மண்ணுக்கு உரிமை உண்டு. இந்த மண்ணுடைய காவல் தெய்வம் சப்த கன்னிமார்கள், கருப்பண்ண சுவாமி, மாசிபெரியன், சப்பானி கருப்பு, சட்டி கருப்பு, சந்தன கருப்பு, காவலுக்கு மதுரை வீரன், இவங்க எல்லாத்தையும் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். கண்ணாக்குடியில் இருக்கிற நம்முடைய முத்தரையர்கள் எல்லாருமே ஒரு காலத்துல மன்னருடைய போரில் இருந்த வீரர்கள். அதனாலதான் இந்த ஊர்ல நமக்கு கொஞ்சம் வீரம் அதிகமாக தான் இருக்கும். யார் யாருக்கும் படைஞ்சு போக மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலா இருக்கக்கூடியவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து சட்டத்தின் ஆட்சி. பழைய கதையெல்லாம் பஞ்சாங்கம்லாம் எடுபடாது. இன்னைக்குள்ள வாழ்க்கை சட்டமுறை என்ன, ஜனநாயக நெறி என்ன, அரசாங்க உத்தியோகத்துல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகவும் பெரிய பெரிய உயர்ந்த பதவிகளுக்கு சென்று படிச்சு போனாதான் முடியும். நம்மகிட்ட இருக்கிற அம்பு ஈட்டி ஆயுதங்கள் எல்லாம் ஒத்து வராது. கல்வி ஒன்றுதான் மிகப்பெரிய ஆயுதம். நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வரம் கிடைக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய நம்முடைய பங்காளிகள்லாம் கோயில் வீடுன்னு ஒண்ணு இருக்கும். அது மாதிரி இந்த கோயில் வீடு, இந்த கோயில் வீட்டு தான் குலதெய்வம். நமக்கு தினந்தோறும் கோயிலை போய் கும்பிட முடியாட்டாலும் இந்த கோயில் வீடுங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நம்முடைய ஊர்ல நமக்காக பதிவு எடுத்து வச்சு நம்ம கும்பிடக்கூடிய தெய்வங்கள். தினந்தோறும் ஒரு மஞ்சள் தண்ணியை வச்சு நம்ம வீட்டு பொம்பளை ரெண்டு வேப்பிலை எடுத்து போட்டா வராத சாமி வந்துடும். ஆயிரம் யாகங்கள் நடத்தும் வராத சாமி நம்ம வீட்டு பெண்கள் ஒரு மஞ்சள் தண்ணியை ஒரு சம்பளம் வச்சு ரெண்டு வேப்பிலை எடுத்து போட்டா அந்த அம்மன் வரும், அந்த சக்தி வரும், அந்த கருப்பணசாமி வந்து நின்று பேசுவார். அப்படிப்பட்ட சக்தியான இந்த கண்ணாக்குடியில நீங்க சப்த கன்னிமார் வச்சிருக்கீங்க. இந்த சப்த கன்னிமார்ல முத முதலா இருக்கிறது பிராமி. பிராமி ஏன் கும்பிடுறேன்னு தெரியுமா? பிராமி யார் ஒருத்தர் தொடர்ந்து கும்பிடானோ அவன் கல்வி வேள்வியில் சிறந்து விளங்குவான். அவருடைய மூல மந்திரத்தில் நூத்தி எட்டு முறை தினமும் பிரார்த்தனை பண்ணோம்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலாம். பிரம்மனுக்குரிய அனைத்து அதிகாரங்களும் யாருக்கு இருக்கு? இந்த பிராமி என்ற தாய் இருக்கு. அவன் சப்தக்கல்ல முதன்மையானவர்கள். மகேஸ்வரி, நம்ம உடம்புல வெப்ப நோய்கள் தோல் நோய்கள் ஏற்படும்னாக்க ஈஸ்வருடைய அவதாரத்துல வரதான் அந்த மகேஸ்வரி. அடுத்து வராகி, சிவனால் படைக்கப்பட்டவர், பெருமாளுடைய ஆதார சக்தி, ஆதி பராசக்தியுடைய படைத்தளபதி முக்கணி, சிவன் ஹரி சக்தியுடைய அம்சமாக இருக்கக்கூடியவள், போர் தெய்வம். தஞ்சாவூர் இருக்க பெரிய கோயில் இருக்கிற வாராகியை இளங்கோவதி அரையன் என்கிற முத்தரையர் மன்னன் வணங்கிய வாராகி. அவர் ராஜராஜ சோழ வாராகி தப்பா வரலாறு சொல்லிட்டு இருக்கான். அதற்கு முன்பாகவே இளங்கோவதி முத்தரையர் மன்னன் வணங்கிய வாராகி. அந்த வாராகி தேவியே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு போர் தெய்வம். அவளை வணங்க வேண்டும், என்னுடைய இஷ்ட தெய்வம். அடுத்ததாக நமக்கு இருக்கின்ற வைஷ்ணவி, தங்கத்து வேண்டுமா உடம்புக்கு குடும்ப குடும்பத்துக்கு செல்வ வேண்டுமா, அந்த வைஷ்ணவியை வழிபாடு செய்தால் நமக்கு சௌர சௌபாக்கியம் செல்வங்களும் கிடைக்கும். கௌமாரி, முருகனுடைய கௌமார தத்துவத்திலே வரக்கூடியவர், முருகனுடைய அவதாரத்திலே வரக்கூடியவர்.
இல்லற வாழ்க்கை, குழந்தை வர வேண்டுமா, இந்த கௌமாரி நாம் வணங்கலாம். அதே மாதிரி இந்திராணி தேவி இந்திரனுடைய அம்சத்திலே வருகின்றவள். விரைவில் திருமணமாக வேண்டுமா, நிம்மதியான குடும்ப வாழ்க்கை வேண்டுமா, அதற்கு அருள்பவள். நமக்கு எதிரிகள், தொல்லைகள், பில்லி சூனியம், எதிரிகள் அரக்கர்கள் தொல்லையா, சாமுண்டி தேவி நமக்கு வரம் கொடுப்பாள். அந்த சப்த கன்னிகைகள் தான் அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தெய்வத்தை தான் நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். அங்கே கருவறையிலே சப்பானி கருப்பு, ஐயனார் சுவாமி, சட்டி கருப்பு, சந்தன கருப்பு எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த ஐயனார் சுவாமி பூர்ண புஷ்கர சமேத ஐயனார் என்று சொல்ற சாஸ்தா வழிபாடு இந்தியாவிலேயே பழமையான வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அந்த சாஸ்தா வழிபாடுல அந்த சாஸ்தாவுக்கு போர் வீரனாக தலைவனாக இருந்து வழிநடத்தியவர்கள் முத்தரையர்கள். அந்த பெருவீரன் தான் தெய்வமான ஐயனார். அந்த ஐயனாருடைய பரம்பரையில் நாம் வந்தவர்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஐயனார் சாஸ்தா வழிபாடு, அது நம்முடைய வழிபாடு. சப்த கன்னியர் நம்முடைய வழிபாடு. இதையெல்லாம் நாம் மீண்டும் வாக்கம் செய்ய வேண்டும். திராவிடம் என்ற கோர்வையிலே சாமி இல்லை என்று சொல்லி நம்மால் ரொம்ப பேர் சாமியை விட்டு விட்டு கோயிலை விட்டுட்டு போயிட்டான். கோயில முதல் மரியாதை போச்சு, கோயில் காவல் போயிடுச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டோம். இன்னைக்கு அவளும் ஆட்சி அதிகாரத்துல போயிட்டான். நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியல, திருப்பி கோயிலுக்குள்ளேயும் போக முடியல. இன்னைக்கு நேமத்துல பேரரசுடைய குலதெய்வம், அவருக்கு வாகைப்பு கொடுத்த தெய்வம், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கருங்கல் கோட்டை மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் எழுதுறான், நான் வந்து சீராபிஷேகம் பண்ண நேமத்துல நின்று அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட பளிங்கு மண்டபம், கருங்கற்களால் அமைக்கப்பட்ட கோட்டை அனைத்தையும் சுக்குச்சூறாக அழித்தார்கள். முத்திரை வரலாறு சிதைத்தார்கள், அழித்தார்கள். இன்றைக்கு தலைமைச் செயலாளர் டாக்டர் ராஜீவ் ரஞ்சன் நாங்கள் மனு கொடுத்தோம், எடப்பாடி மனு கொடுத்தோம், முதலமைச்சருடைய ஸ்டாலின் கொடுத்திருக்கோம், உதயநிதி ஸ்டாலின் கொடுத்திருக்கோம், தொல்லியல் துறையில மனு கொடுத்தோம், இந்து அறநிலையத்துறையில கொடுத்தோம். நேமத்துடைய மாகாணத்து காலாப்படார் கோயில் அவர் கட்டித்தரதுக்கு அரசாங்கம் முன்வரவில்லை. ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை மீட்க முன்வரவில்லை. நம்முடைய உறவுகள் தான் மாதந்தோறும் கொடுக்கின்ற சிறு தொகையை வைத்துக் கொண்டு அந்த கோயிலை நாம் மீண்டும் பரிபாலனை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கோயில் வீட்டிலிருந்து சொல்றேன், மிக விரைவில் நேமத்துல நமக்குன்னு ஒரு ஏக்கர் நிலம் வாங்க போறோம். அந்த கோயில மிகப்பெரிய பிரம்மாண்டமா கட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். எல்லா சமுதாய தலைவர்களும், நம்முடைய சங்க தலைவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் பேர்ல திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்துல அரசாங்கத்துடைய யூனிவர்சிட்டி, இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி, அங்க வரலாற்று ஆய்வு மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வு மையத்துக்கு நம்முடைய மாண்புமிகு சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. நம்முடைய லயன் டேட்ஸுடைய ஓனர் பொன்னுதுரை அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. பல பேர் இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், பத்தாயிரம் கொடுத்துதான் அந்த தொகையை கொண்டு போய் நம்ம யூனிவர்சிட்டியில கட்டணும். ஏன் சொல்றேன்னா, இப்படி விழிப்புணர்வு நம்ம சமுதாயத்துக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா வரலாறு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நமக்கு ஆட்சி அதிகாரத்தை செலுத்த தெரியல, சூதகமாக வாழ தெரியல. அதையெல்லாம் நமக்கு யார் தரணும்? இந்த குலதெய்வ தரும் தான் அந்த கோயிலை நம்மளா படையல் போடுறோம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய முன்னேற்றம் தான் சமுதாயத்துடைய முன்னேற்றம். நீங்க நல்லா படிச்சு நல்லா வளரணும், சூதகமா படிக்க கத்துக்கணும், எதிரிகள் மத்தியில வாழ கத்துக்கணும். கல்வி ஒன்றுதான் நம்முடைய ஆயுதம். ஐஏஎஸ் ஆகவும், ஐபிஎஸ் ஆகவும், உயர்ந்த அதிகாரிகளாகவும், இன்ஜினியராகவும், மருத்துவர்களாகவும், தணிக்கையாளர்களாகவும் என்னென்ன உயர்ந்த பதவி இருக்கோ நம்ம பிள்ளைங்க எல்லாம் பண்ணணும், படிக்கணும். ஏ நம்மளா பெருங்குடி முத்திரை மன்னர் வம்சம்டா அப்படின்னு வசனம் பேசிட்டே இருந்துடக்கூடாது, வரலாறு பேசிட்டே இருந்துடக்கூடாது. நேற்றைய வரலாறை படிக்கணும், அதை மனசுல நிறுத்தணும். நாளை வரலாறை படிக்கணும்னா கல்வி ஒன்றுதான் மிக முக்கியம். அந்த கல்வியை வழங்கக்கூடியது, விதியை மாற்றி தரக்கூடியதான் நம்முடைய குலதெய்வங்கள். அந்த வழிபாட்டினை இன்றைக்கு அருமை தம்பி இளையராஜா அவர்கள் இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவர் இந்த சர்ப்பாணீஸ்வரர் கோயிலுக்கு நேர்த்தி கடனாக ஒரு வாகனம் செய்யறதுக்கு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் இன்னைக்கு பணம் அவருக்கு இந்த கோயிலுக்காக கொடுக்கிறார். கண்ணாக்குடி திருக்கோயில் வாகனத்திற்காக நன்கொடை வழங்கிய கண்ணாக்குடி இளையராஜா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரின் கொடையுள்ளம் வாழ்க வளர்க. அனைத்து கிராமங்களிலும் நம்முடைய முத்தரையர் உறவுகள் கோயில் வீடு கட்டி மரபு வழி நம்முடைய முத்தரையர் வழிபாட்டினை தொடர்க. நன்றி, வணக்கம்.